எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு நமக்கு. ஏபிபிசி ஏசி எல்லாமே நல்லா போர்டு பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? 026க்கு நம்ம 02 60 26 எல்லாம் கொடுத்துருந்தோம். வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, இது ரெண்டும் வருன்றதை வாய்ஸ் கொடுத்துருந்தோம். ஏதோ ஒரு போர்டு 0 வரப்போகுதுங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தோம். அதனால தான் நம்ம 02 06 எல்லாத்தையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 6. சரிங்களா? 026 நம்ம 036 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா 021 கொடுத்துருந்தோம். பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருந்துச்சு. 126உமே நம்ம கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம், பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நம்ம 02 கொடுத்துருக்கோம், 06 கொடுத்துருக்கோம், மேலே பிசி 26 கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சரிங்களா? அதை நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பண்ணிட்டு தட்டி விடுங்க. ஏன்னா அதான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் போய் ரீச் ஆகட்டும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வரப்போ அந்த guessing எடுத்து மேட்ச் பண்ணி ஒரு நல்ல வின்னிங் வர முடியும். ஸோ இப்போ மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்ததை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்ம 60 பேட்டர்ன் தான் அதிகமாக கொடுத்துருந்தோம். 066 கொடுத்துருந்தோம். சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா 036 கொடுத்துருந்தோம். ஸோ 100 200 021 கொடுத்துருந்தோம், 126 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 3Dயில் இது பூராமே கொடுத்துருந்தோம். இதே நம்பர் தான் நம்ம வந்து முன்னாடி வந்து நம்ம மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி ஒரு 12 மணிக்கும் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதே மாதிரி பேட்டர்ன் தான் கொடுத்தோம். அதில் 4D win ஆயிருக்கு. சரிங்களா? 4D winning வந்திருக்கு அதில். ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிபிசி ஏசியில் நம்ம 6006 கொடுத்துருக்கோம். எப்பயுமே மேலே கொடுக்குற நம்பர் பாக்ஸ்ன்றது உங்களுக்கு தெரியும். கீழே 02 கொடுத்துருக்கோம், 2 1மே கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? எல்லா நம்பரும் பக்காவாக மேட்ச் பண்ணியிருக்கோம். போர்டு மட்டும் தான் மாற்றி மாற்றி உட்காந்துருக்கு. இருந்தாலும் நம்ம கொடுத்ததுல ஏபிபிசி ஏசி வந்து நல்லாவே பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஏபியும் பாஸ் ஆயிருக்கு 02, பிசியும் பாஸ் ஆயிருக்கு 26, ஏசியும் பாஸ் ஆயிருக்கு 06. ஸோ நல்ல ஒரு வின்னிங். நம்ம தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு இது மிஸ் ஆயிருச்சு. சரிங்களா? ஏன்னா நம்ம அந்த நம்பர் டேரெக்டாக கொடுக்கல, ரெண்டு நம்பர் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். வெவ்வேறு நம்பரில் பவரில் உட்காந்துருக்கு. இருந்தாலும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி நான் எடுத்து கொடுத்த guessing ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 2 0 எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த ஒரு நம்பர் மேலே பார்த்தீங்கன்னா 2 0 கூட இருக்கிறது 6மே சேர்ந்துருக்கும். சரிங்களா?
660ல் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் எடுத்து கொடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 0026 அப்படின்றதே உங்களுக்கு இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ அதில் வந்து ஒரு 4D வந்து நமக்கு டேரெக்டாகவே நமக்கு உட்காந்துருக்கு. 0026ன்னு உட்காந்துருக்கு. இன்னொரு நம்பர் 5 நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு நம்பர் முன்னாடி நம்பர் வந்து 280 என்னமோ அந்த மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. நமக்கு 8ஆம் நம்பருக்கு போல 6ஆம் நம்பர் வந்திருக்கு. இல்லைன்னா 5 நம்பர் நமக்கு அங்கே உட்காந்துருக்கும். இது வந்து மிஸ் நம்பர் வரதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து கொடுத்தது 12 மணிக்கு நம்ம கொடுத்த guessing ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எப்படி அவ்வளோ மாதம் வந்து இங்கே 2Dயும் பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? 2Dயில் பார்த்தீங்கன்னா 02 06 பாஸ் ஆயிருக்கு. 4D நம்பரும் இங்கே வந்திருக்கு. ஸோ இதுக்காக தான் சொல்கிறத நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. ஏன் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி டெய்லி ரெகுலர் ஒரு வின்னிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. எவ்வளோ லைக்ஸ் வருதோ அதை பொறுத்த மாதிரி தான் நம்ம வீடியோ போடணும். 10,000 பேருக்கு மேலே இருக்கீங்க, பார்க்குறது கம்மியாக தான் பார்க்குறீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 5000 பேராவது பார்க்கணுன்றதான் நம்மளுடைய இது, அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். எல்லோரும் வந்து சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள். நைட்டில் போட்டுருவோம். போட முடியலன்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப் சேனலில் எடுத்து கொடுத்துருவோங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து கொடுத்துருவோம், பாருங்கள். ஸோ சரிங்களா? இப்போ திரும்ப பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 6 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். 0 26, 0 36, 126 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 0 36 கொடுத்துருந்தோம், 0 21 கொடுத்துருந்தோம், 126 கொடுத்துருந்தோம். சரிங்களா? இது வந்து ஏபிசி 3D நம்பரில் நம்ம கொடுத்தது. இதே நம்பரில் தான் அங்கே ஒரு 4D நம்பரும் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? 0026மே நம்ம கொடுத்துருக்கோம். அது செக் பண்ணிக்கோங்க எல்லோரும். அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் 02 06, பிசியில் 26 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ண முடியும். வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.